ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். மார்ச் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை, தவக்காலம் இரண்டாம் வாரம். புனித யோசேப்பு கன்னிமரியாவின் கணவர் பெருவிழா. மறையுரை சிந்தனை. திருக்குடும்பத்தின் பாதுகாவலரும் திரு அவையின் பாதுகாவலருமான புனித சூசையப்பருடைய திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த உலகம் மீட்பு அடைய நிழலாக இருந்த ஒரு மாமனிதர். விவிலிய வரலாற்றிலே மிகவும் குறைவாக பேசப்பட்ட ஒரு மனிதர். அது மட்டுமல்லாமல் விவிலியத்திலே வாய்ப்பேசாத மனிதனாக இருந்தவரும் யோசேப்பு என்று கூறினால் அது மிகையாகாது. தவக்காலத்தில் நாம் கொண்டாடும் விழாக்களில் மிகவும் முக்கியமானது தூய வளனாரின் பெருவிழா. உன் உள்ளறைக்கு சென்று ஜெபி என்ற இறை வார்த்தையை தன் வாழ்வாக்கியவர். இறைவனின் திருவுளத்தை எப்படி அறிந்து செயல்படுவது என்பதற்கு அவரே நம் அனைவரின் முன்மாதிரி. ஆகவே அவரின் அடிச்சுவட்டை பின்பற்றி அவரின் அன்பு மகன் இயேசுவின் மதிப்பீடுகளை நம் வாழ்வாக்க முன்வருவோம்.